என் தானை தலைவர் டாக்டர் கலைஞர் தான் போலீஸ்காரங்க கான்ஸ்டபிள்ல இருந்து அதிகாரி வரைக்கும் பேண்ட் போடணுங்கிற ஜீவோல கையெழுத்து போட்டவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இன்னைக்கு அதே பெண் போலீஸ் அதிகாரிகளோட ஆண் போலீஸ் அதிகாரிகளோட என் சகோதரிகளும் காக்கி பேண்ட் காக்கி சட்டை போட்டு அப்படி ஷூ போட்டு நிக்கிறாங்க. எஸ்பியா, டிஎஸ்பியா, ஐஜியா, கலெக்டரா இன்னைக்கு ஒரு பெண் நிக்கிறா. அந்த பெண்ணுக்கு ஆம்பளை எல்லாம் இப்படி நின்று சலிட் அடிக்கிறான்னா ஒரு பெண்ணை ஆண்கள் வணக்கம் போட்டு மரியாதை செய்ய வைத்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. பெண்கள் போலீஸ் துறையில் ஈடுபடலாம்னு 1973ஆம் ஆண்டு ஜீவோல கையெழுத்து போட்டவர் டாக்டர் கலைஞர் என்ற அந்த முதலமைச்சர். இன்னைக்கு அப்படிப்பட்ட திராவிட மாடல் ஆட்சியில இன்னைக்கு என் தம்பி உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறந்த நாள். இன்னைக்கு அந்த பிறந்த நாள்ல ஏன் அவர் வந்து இந்த துணை முதல்வர் வரைக்கும் ஏதோ திடீர்னு அவர் வந்ததில்லை. அவர் முதல்ல அவருக்கு வந்து அவர் திரைப்படத்துல தான் நடிச்சிட்டு இருந்தார். ஒரு கல் ஒரு கண்ணாடிங்கிற படத்துல முதல்ல நடிச்சார். அதன் பிறகு அவர் நடித்த கடைசி படம் மாமன்னன். ஒரு கல் ஒரு கண்ணாடி என்ற அந்த முதல் படத்தில் பக்குவமாக அந்த திரைப்படத்துறையில் அரசியலுக்கு வந்து ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களை நிமிர் என்று நிமிர வைத்து அவர்களை மனிதனாக்கி சில சைக்கோக்களுக்கு சவுக்கடி கொடுத்த நெஞ்சுக்கு நீதியை நிலைநாட்டிய Udhayanidhi Stalin. அதே மாதிரி சனாதனம் என்ற அந்த அடிமை சிந்தனையை வேரோடு அறுத்த கலக தலைவன் என் தம்பி Udhayanidhi Stalin. அந்த கலக தலைவனானதால் தான் இன்று மா மன்னனாகி நாளைய திராவிட இயக்கத்தை காப்பாற்றுகின்ற ஐந்தாம் தலைமுறையாக உருவாகி இருப்பது என்னுடைய தம்பி Udhayanidhi Stalin மாமன்னன். ஆனா இன்னைக்கு ஒரு நடிகர் அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு. அவர் நடிச்ச கடைசி படத்து பேர் என்ன? அந்த வந்துச்சுல்ல, என்ன ஆடு. இந்த ஆட்டுக்கும் அந்த ஆட்டுக்கும் ஒரு கூட்டு இருக்குது அப்படிங்கிறது அந்த கடைசி படத்திலேயே தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு அந்த கடைசி கோட்டுங்கிற படம் ஆடு, அந்த ஆடு இந்த ஆடும் ஒண்ணுதான் அப்படிங்கிறது நேத்தே முடிவாகி போச்சு. பாரதிய ஜனதாவின் கைத்தடியாக இன்று திராவிட இயக்கத்தை கை நீட்டி பேசுவதற்கு வந்திருக்கக்கூடிய அந்த நடிகர் தொடங்கி இருக்கிறக்கூடிய கட்சியை தூள் தூளாக்க போகின்ற இயக்கம் நமது திராவிட முன்னேற்ற கழகம். அந்த தம்பிக்கு நான் சொல்றேன், இதே மாதிரி திமுக பார்த்து சொன்ன பல பேர் ஒண்ணுமில்லாம போயிருக்காங்க ஐயா. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ற 75 ஆண்டு கால வரலாற்று சிறப்புமிக்க இயக்கத்தை யாராலும் இதுவரை அசைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு வளர்ந்து நிற்கின்ற ஒரு இயக்கம் நமது திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு பெண்ணுக்கு மிகப்பெரிய கல்வி தந்து, செல்வம் தந்து, வீரம் தந்து, கல்விக்கு கடவுள் சரஸ்வதி, செல்வத்துக்கு கடவுள் லட்சுமி, வீரத்துக்கு கடவுள் பார்வதி. ஆனால் இப்படி தெய்வங்கள் ஒவ்வொரு கல்விக்கும் செல்வத்துக்கும் வீரத்துக்கும் கடவுள்கள் இருந்தாலும் அந்த உண்மையான சரஸ்வதியை, லட்சுமியை, பார்வதியை இந்த உலகத்தில் உருவாக்கி காட்டிய ஆட்சி நமது திராவிட மாடல் ஆட்சி. கல்வி தந்து உன் சரஸ்வதிகளையும், மகளிர் உரிமை தொகை கொடுத்து லட்சுமிகளையும், பெண்களை காவல்துறையில் பணியேற்க வைத்து வீரத்தையும் கொடுத்து, இந்த மூன்றையும் பெண்களுக்கு கொடுத்து அவர்களை தலை நிமிர வைத்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி.